வணக்கம். சாலமோன் அரசர் பற்றி திருவிவிலியம் கூறும் கருத்துகள் ஒருபுறம் இருக்க, இஸ்லாமியர்களின் புனித நூலான திருக்குரான் சாலமோன் மன்னரை சுலைமான் நபி என்றும் அவர் அல்லாஹுவின் தீர்க்கதரிசியாகவும் தாவீதின் வாரிசாகவும் இருந்தார் என்றும் சிறந்த அறிவை என்று குறிப்பிடாமல் சிறப்பு அறிவை பெற்றிருந்தார் என்றும் குறிப்பிடுகிறது. சாலமோன் அரசரின் தந்தையான நபி தாவீது இறந்தபோது சாலமோன் அவரது போற்றத்தக்க குணங்களாலும் கடவுள் அவருக்கு வழங்கிய மறைமுக அறிவினாலும் தாவீதின் வாரிசாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று E.J. Brill அவர்கள் குறிப்பிடுகிறார். காலையில் ஒரு மாதமும் மாலையில் ஒரு மாதமும் வீசிய பலத்த காற்றின் மீதும் சாலமோனுக்கு ஆதிக்கம் இருந்தது என்றும் நம்பப்பட்டிருக்கிறது. நாம் சுலைமானுக்கு கடுமையான காற்றை வசப்படுத்தினோம், அது அவருடைய கட்டளைப்படி நாம் பாக்கியம் செய்த பூமியை நோக்கி சென்றது என்று திருக்குரான் குறிப்பிடுகிறது. அப்படியானால் இந்த வசனம் சாலமோனுக்கு கடவுள் கொடுத்த ஞானத்தால் தனது நன்னெறி சார்ந்த விருப்பத்தின்படி காற்றையும் அந்த காற்று செலுத்தும் பாய்மர கப்பல்களையும் அந்த கப்பல்கள் செல்லும் நாடுகளையும் அறியும் ஆற்றல் அவருக்கு இருந்தது என்பதை குறிக்கலாம் அல்லவா? இதை வைத்து பார்க்கும்போது திருவிவிலியம் குறிப்பிடுவது போல் யாருக்கும் இதுவரை கொடுக்காத இனிமேலும் கொடுக்க விரும்பாத கடவுள் தந்த ஞானத்தை பெற்ற சாலமோன் மன்னர் காற்றின் திசையறிந்து பயணித்த நாடுகளுள் நமது தமிழகமும் ஒன்றாக இருக்கலாமோ என்கின்ற எண்ணம் என்னுள் எழுகிறது. ஒருவேளை அப்படி அவர் வந்திருந்தால் ஞானத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் அரச பதவியையும் புலவனாய் முனிவனாய் முக்காலமும் உணர்ந்தவனாய் இம்மண்ணில் வாழ்ந்து தமிழகத்தை ஆண்ட அரசர்கள் ஒருவராக ஆய்வாளர்கள் குறிப்பிடும் திருவள்ளுவருக்கும் இந்த சாலமோனுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? அப்படி இருந்தால் இந்த திருவள்ளுவர் யார்? சாலமோன் அரசர் யார்? யார் இவர்? சொல்லுங்கள் அன்பர்களே. நன்றி.